பாருங்கள், கிழக்கு பார்த்த வீடு, புது வீடு, 1.25 வருஷம் தான் ஆச்சு. பாருங்கள், அருமையான வீடு, புது வீடு. Kovilpalayam தான் இருக்குது, Pollachi பக்கத்தில் Kovilpalayam தான் இருக்குது. சூப்பரான வீடு. பாருங்கள், உள்ளே காமிக்கிற பாருங்க. பாருங்கள், சிரோட்டு இது. இந்த பக்கம் இப்படி இடம் வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே மொட்டை மாடிக்கு போகிற வழி. இங்கே ஒரு பாத்ரூம், அவுட் சைட் பாத்ரூம் இருக்குது. பாருங்கள், உள்ளே போகிற பாருங்கள், பெரிய ஹால், நல்ல பெரிய ஹாலுங்க. ஒரு ஃபங்க்ஷனே நடத்தலாம். 21க்கு 20 பெரிய ஹால். பாருங்கள், 21க்கு 20 பெரிய ஒரு ஹால், நல்ல ஹாலுங்க. பாருங்க, ஒரு பெட்ரூம் பாருங்கள், பெரிய பெட்ரூம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். உட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. இன்னொரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் இது, பெரிய பெட்ரூமு பாருங்கள். இது சாமி ரூமு, பூஜை அறை, ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க.
கதவை மூடி காமிக்கிறேங்க, டிசைன் பாருங்க.
மூடுங்க மூடுங்க மூடுங்க. ஓகே, அது பாருங்க, நல்லா டிசைன் பண்ணி அருமையாக பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமு. அதை ஒட்டியே பாருங்கள், கிச்சனுக்கு பாருங்கள், எப்படி என்ட்ரன்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குங்க. கிச்சனெல்லாம் பெரிய கிச்சன், மாடல் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டேபிள் டாப் போட்டு ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. டைனிங் ஹால் அப்படியே அட்டாச்சு டைனிங் ஹால். இங்கே ஒரு ஸ்டோர் ரூம் பாருங்கள், ஸ்டோர் ரூம் உள்ள அப்படியே எல்லாம் ஜாமான் வச்சுக்கலாம். ஸ்டோர் ரூம் நல்லா சொந்தத்துக்கு கட்டுறதுனால கட்டடம் நல்லாயிருக்கு. புத்த புதிய பில்டிங்கு பாருங்கள். எனக்கு மறுபடியும் வெளியே காமிக்கிறேன்.
மெயின் டோரும் மூடி காமிக்கிறேன்.
கூடி காமிங்க, முடிக்க அதுக்குள்ளே இந்த இடத்த எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த பக்கம் அவுட் சைட் பாத்ரூம் இருக்குது. அவுட் சைட் பாத்ரூம் எப்படி இருக்குது. இங்கே தனியாக வழி வச்சுருக்காங்க இந்த பக்கம் பாருங்க. இது மேலே போகிற ஸ்டெப்பு பாருங்கள். டோர் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. டோர் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. ரெண்டு சைடு வீட்டுக்கு முன்னாடி வழி நல்லா வழி இருக்குது. இருங்க, மேலே காமிச்சிடுறேன்.
பாருங்க மொட்டை மாடி. Coimbatore main road, Coimbatore Pollachi main ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இது. பாருங்க, இது மொட்டை மாடி டேங்க்கு நல்லா சௌகரியத்தோடு இருக்குது. பாருங்கள், இது நெகமம் ரோடு, Kovilpalayam நெகமம் தார் ரோடு, அதுக்கு ரொம்ப பக்கம். பாருங்க எவ்வளோ பக்கம் ரோடு, ரொம்ப பக்கம், ரொம்ப அருகாமையில் இருக்குது. வீடெல்லாம் ஏகப்பட்ட வீடு இருக்குது.